நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கி இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிற விஷயங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நாலு பல்லுங்க, இரண்டாம் ஏத்து நாட்டின எருமைங்க. எருமை நல்லா மடிகால் சுத்தத்தில் நல்ல தெளிவான எருமையாக இருக்குது. நல்ல கொம்பமைப்புங்க, நல்ல முகமைப்பு. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசனான உடம்புங்க. நல்ல வழியாக பராமரிச்சிருக்கிறாங்க. நல்ல எருமையாக இருக்குதுங்க. கறவை கொழுக்கமாக நிற்குங்க. நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்கான உத்தரவாதம் கொடுக்குறோம். இன்னும் பதினஞ்சு நாளில் கன்று ஈனுமுங்க. பாலோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஆறுலேருந்து ஏழு லிட்டர் வரை கறக்கலாம். நல்ல கறவை இருக்குங்க. காம்புகள் நாலும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஒவ்வொரு காம்பும் பார்த்திங்கன்னா ஒரு மும்மூணு இன்ச்சு நீளத்தில் ஒரே காம்பு அமைப்பில் நல்ல மடி அமைப்பில் தெளிவான எருமையாக இருக்குது. நல்ல தோல் நைஸுங்க, நல்ல தோல் இலக்கமுங்க, நல்ல மடியால் சுத்தத்தில் நல்ல உடசலான எருமையாக இருக்குதுங்க. நான் மூக்கு அரியலைங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேரான கொம்பு அமைப்புங்க. நல்ல உடல் அமைப்பில் இருக்குது. இந்த எருமை இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த சினை எருமை இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஃபோன் மூலியமாக புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நல்ல எருமையாக இருக்குது. பல்லு பாக்கியில் இருக்குதுங்க. நாலு பல்லு தானுங்க. இன்னும் ஆறு பல் எட்டு பல் உளுந்து முளைக்கும் போது எருமை நல்லா பெருவெட்டான நல்லா பெருங்கூட்டான எருமையாக வந்துடும். நல்லா பராமரிக்கிறீங்க, நல்லா தவிடுத்து நல்லா குடிச்சிக்குதுங்க, தீ நல்லா எடுத்துக்குது. நல்லா பராமரிக்கிறீங்க, நல்லா தாளுது நல்லா வைக்கிறீங்க, அடர்தேவம் நல்லா வச்சு முறையாக பராமரிக்கிறீங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக வருங்க. நல்ல காமமைப்பில் நல்லா பூக்காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். நல்ல எருமையாக நல்லா மடிகால் சுத்தத்தில் இருக்குது. இந்த எருமை வே தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான்காம் ஏத்து நாட்டின எருமைங்க. நல்ல முகமைப்புங்க, நல்ல உடமைப்பு. இருக்கிற இடத்துல பராமரிப்பு குறைபாடுனால மாடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடலாக தெரியுமுங்க. மற்றபடி வந்து நல்லா உடலுங்க, நல்லா மடிகால் சுத்தம். கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் வரை கறக்கலாமுங்க. நல்ல மடியமைப்பு, நல்ல காம்பமைப்புங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கன்று ஈனிருமுங்க. நல்லா வந்து குழி விழுந்துக்குச்சுங்க, மடி நல்லா விட்டுக்குச்சு, காம்பு நல்லா சுரப்பாயிக்குச்சுங்க. நீங்கள் வாங்கினீங்கனாலும் நம்ம கன்று போட்டு கூட நீங்கள் கொண்டு போய்க்கலாம். கன்று போட்டு பால் கறந்து பார்த்து கூட கொண்டு போய்க்கலாமுங்க. எருமை ரொம்ப அமைதியான எருமை, ரொம்ப பொறுமையான எருமையாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பராமரிச்சுக்கலாமுங்க. நம்ம கொண்டு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் எருமைகளை வச்சுருந்து பார்த்துட்டு தை நல்லா எடுத்துக்குதா, தவிடுத்து நல்லா குடு குடிச்சிக்குதா, ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாங்கிறதையெல்லாம் உறுதிப்படுத்திட்டு தான் நம்ம பதிவாகவே போடுறோமுங்க. தவிடுத்து நல்லா குடிச்சிக்குதுங்க, தாலி நல்லா எடுத்துக்குது, தீனி நல்லா எடுத்துக்குதுங்க. மேய்ச்சல் முறையும் காடுகள் நல்லா மேய்ஞ்சிக்குது.
நல்ல முறையில் பராமரிக்கிறீங்க, நல்லா தவிர்த்து நல்லா வைக்கிறீங்க அப்படின்னா நாம் சொல்கிற கறவை கண்டிப்பாக வருங்க. நல்ல எருமையாக இருக்குது. ஈத்து நான்காம் ஈத்துங்க. நாட்டின எருமையாக இருக்குது. நல்ல கறவையில் அதிக கறவையில் ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு எருமை வேணும், ஒரு நாளைக்கு ஒரு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் வரைக்கும் கறக்கிற எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த இரண்டு எருமையுமே இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் அதிக கறவையில் ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த எருமை வந்து நல்ல கரிமெட்டில் நல்ல உடல் கட்டில் இருந்துச்சு அப்படின்னா இந்த எருமையோட விலையை வந்து இன்றைக்கி அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே வருங்க. இருந்த இடத்துல பராமரிப்பு குறைபாடுனால கொஞ்சம் எருமை வாடலாக இருக்கனால இந்த விலை குறைவு. ஆனால் நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையில் பராமரிக்கிறீங்க, முறையாக பராமரிக்கிறீங்க அப்படின்னா நல்ல கறவை வருங்க. எருமையும் நல்லா தேர்ந்துக்கும். அடுத்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பத்து லிட்டர் கறவை சர்வசாதாரணமாக கறக்கலாமுங்க. அந்தளவு கறந்துகிட்டு இருந்த எருமை தான். பராமரிப்பு குறைபாடுனால எருமை வாடலாயிடுச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போகிற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.